அப்பெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தால் முதலமைச்சர் ஆயிரலாம், முதலமைச்சர் பதவியை எடுத்து கொண்டு பிடிக்க முடியுங்கிற ஒரு கருத்து நிலவியது. விஜய்க்கு அந்த பழைய பரபரப்பெல்லாம் இல்ல.
பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் அவரை வந்து பேட்டி எடுக்கிறாரு செய்தி வாசிப்பாளராகிய நிஜந்தன் அவர்கள். அப்போது அவர் என்ன கேட்குறாரு கேள்வி தராசு ஷியாம் அவர்கள்ட்ட அப்படின்னா, இப்போது ரஜினி அவர்கள் அரசியல் சார்ந்து அவரை பற்றி எல்லாரும் பேசும்போது தொண்ணூறுகளில் அப்போ மட்டும் அவர் வந்திருந்தால் சிஎம் ஆயிருப்பாருங்கிற அளவுக்குலாம் வந்து பேசினாங்க. ஆனால் இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு, இவருக்கான அந்த ஒரு எதிர்பார்ப்பு அப்போ ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருந்த மாதிரி இருந்ததா அப்படின்னு ஒரு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்குறாரு. அதுக்கு ஷியாம் அவர்கள் சொல்லியிருக்கிற ஒரு பதில், ஏன்னா ரொம்ப வருஷமாக அவர் பத்திரிகை துறையில் இருக்கிற ஒரு ஷியாம் அவர்கள் அப்படிங்கிறதுனால அவர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிற மாதிரியே தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறுலலாம் ரஜினிகாந்த் அவர்கள் மீதான அந்த அரசியல் சார்ந்த அந்த ஒரு பேச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரஜினி அவர்களுடைய ஆதரவால் நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்ட்டு காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவர் அவங்க எல்லாமே வந்து சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக ரஜினிகாந்த் அவர்கள் இருந்தார். வந்திருந்தால் அவர் வந்து சிஎம் ஆயிருப்பார், அவர் தான் முதலமைச்சருங்கிற அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து அப்போ வந்து பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் தூர்தர்ஷனுக்கு ரெண்டு நாள் வந்து ரஜினி அவர்கள் வந்து பேட்டி கொடுத்தாரு. டெல்லி கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் இருந்த தொலைக்காட்சி தூர்தர்ஷன், அதுக்கு ரஜினி அவர்கள் வந்து பேட்டி கொடுத்தது அப்போ மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு அன்றைய காலகட்டத்தில். நீங்கள் சொல்கிற மாதிரி அதெல்லாம் வச்சு பார்த்தா அப்போ ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருந்த மாதிரி இருந்த மாதிரியான அந்த பழைய பரபரப்பு அதெல்லாம் இப்போ விஜய் அவர்களுக்கு இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஷியாம் அவர்கள் வந்து இப்போ சொல்லியிருக்காரு. உண்மையாகவே இது வந்து எல்லாருமே ஒத்துக்க வேண்டிய விஷயம், ஒத்துக்கக்கூடிய விஷயம், வந்து யாரையும் மறுக்க முடியாது. ஆனால் ரஜினி அவர்கள் பார்த்த புகழ், அவர் முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் பார்த்த ஸ்டார்டம்லாம் இப்போ இருக்கிற ஹீரோஸ் வந்து ஐம்பது வயசை கடந்ததுக்கப்புறமும் பார்க்க முடியல, அதுதான் உண்மை. ஆனால் அதில் என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம்னா, அப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கு இருந்த போதுமே தொண்ணூறுகளில் தன்னை தேடி அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இடம், பதவி இதெல்லாம் வரக்கூடிய ஒரு இடத்துல ரஜினிகாந்த் அவர்கள் இருந்துமே அது வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி வந்தவர் ரஜினிகாந்த் அவர்கள். அதுதான் சூப்பர் ஸ்டார். எப்போதுமே அதெல்லாம் தேடி ரஜினிகாந்த் அவர்கள் போகிறதுக்கு வந்து விரும்புகிறதே கிடையாது, பதவி பட்டம் அதெல்லாம். உண்மையாகவே ரசிகர்களை இப்போ வரைக்கும் சூப்பர் ஸ்டார் மகிழ்விச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் எத்தனை ஆண்டுகளானாலும் தொடரதான் போகுது அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. இப்போ ஷியாம் அவர்கள் சொல்லியிருக்கிறத இந்த விஷயம் வந்து இப்போ விஜய் அவர் அரசியலுக்கு வந்திருந்தாலுமே கூட பழைய ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருந்த அந்த எக்ஸ்பெக்டேஷன், அந்த ஸ்டார்டம், அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்புலாம் கிடையாது அப்படிங்கிறது தான் ஷியாம் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. பார்ப்போம் இதற்கு பிறகு விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் சார்ந்த அசைவுகள் எல்லாம் எப்படி இருக்க போகுது, அதை தொடர்ந்து அதுக்கு எந்த மாதிரியான வரவேற்பு கிடைக்க போகுது எல்லார்ட்டேருந்தும் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் நீங்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துல கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.